தமிழ்நாட்டில் உடல் பருமன் பிரச்சினை கொண்ட பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. 2015-16ஆம் ஆண்டில் நடைபெற்ற நான்காவது தேசிய குடும்ப நல கணக்கெடுப்பு மற்றும் 2019-21ஆம் ஆண்டில் நடைபெற்ற ஐந்தாவது தேசிய குடும்ப நல கணக்கெடுப்புகளின் தரவுகளை ஒப்பிட்டு இந்த தகவல் பெறப்பட்டுள்ளது. 2015-16இல் இந்தியா முழுவதும் அதிக உடல் பருமன் கொண்ட பெண்களின் விகிதம் 5.1 விழுக்காடாக இருந்தது. 2019-21இல் அது 6.4 விழுக்காடாக அதிகரித்துள்ளது. அதிக உடல் எடை கொண்டவர் என்று வகைப்படுத்தப்படக்கூடிய பெண்களின் விகிதம் 15.5 விழுக்காட்டிலிருந்து 17.6 விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. ஓரளவு ஒல்லியாக இருக்கும் பெண்களின் விகிதம் 13.3 விழுக்காட்டிலிருந்து 11 விழுக்காடாக குறைந்திருக்கிறது. மிகவும் ஒல்லியான பெண்களின் விகிதம் 9.6 விழுக்காட்டிலிருந்து 7.7 விழுக்காடாக குறைந்துள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கேரளா ஆகிய தென்னிந்திய மாநிலங்களிலும், டெல்லி, பஞ்சாப் ஆகிய வட மாநிலங்களிலும் அதிக உடல் எடை மற்றும் உடல் பருமன் கொண்ட பெண்கள் அதிகமாக உள்ளனர்.
ஓகே, ஸ்கிப் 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 பண்ணலையா? அப்ப உங்களுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கவனமா கேளுங்க. இந்த மாதிரி எக்ஸாக்டா ப்ராப்ளத்துல போய் மாட்டாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நாலு விஷயத்தை வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த ப்ராப்ளத்துல இருந்து நீங்க வெளியே வரலாம். இந்த ப்ராப்ளத்துல நம்ம மாட்டாம நம்மள நம்ம பாத்துக்கலாம். என்ன தெரியுமாங்க? ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய right eating habit is very very important. உங்களுடைய உணவு முறைகள் வந்து சரியா இருக்கணும். நம்பர் 1, ராங் ஈட்டிங் ஹேபிட்ல இருக்கக்கூடாது, சரியா? ரெண்டாவது, வாட்டர் இன்டேக் வந்து கரெக்டா இருக்கணும். நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி குடிக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியணும். நம்பர் 3, ரெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். உங்களுடைய உடம்புக்கு நீங்க எவ்வளவு ரெஸ்ட் எடுக்கணுங்கிறது உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். நாலாவது, எக்ஸசைஸ் ஓரியன்ட் லைஃப் ஸ்டைல். இதுவும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனுக்கு என்ன மாதிரியான ஒர்க் அவுட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாகணும். இப்ப இவ்வளவு விஷயங்கள் எப்படி உங்களுக்கு தெரியும்? எக்ஸாக்டா ஒரு வெல்னஸ் கோச் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கன்சல்ட் பண்ணீங்கன்னா இந்த நாலு விஷயத்தை எப்படி நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. என்னுடைய நேம் வந்து ஷெரீப். நான் ஒரு வெல்னஸ் கோச்சா பாஸ்ட் 14 இயர்ஸா வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க நல்லா ஹெல்த்தியா ஃபிட்டா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கொடுத்துக்கிற வாட்ஸ்அப் வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒன் ஆன் ஒன்னா நான் உங்களை கைட் பண்ணி ஹெல்ப் பண்றேன். Okay, all the best.